Hello friends, welcome to our channel. இன்னைக்கு பதிவில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கோதுமை மாவு, கடலை மாவு, சுகர், நெய் அதை மட்டும் சேர்த்து ரொம்ப சிம்பிளாக அதிகப்படியான நெய்யெல்லாம் சேர்க்காம ஒரு பர்ஃபி ஐட்டம் ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப குயிக்காக, ஹெல்த்தியாக, டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பர்ஃபி செய்கிறதுக்கு இந்த மாதிரி அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கிறேன். இதில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நல்ல குவாலிட்டியான ஒரு கடலை மாவாக எடுத்துக்கலாம். அடுப்பை அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ரெண்டு மாவையும் கலந்து நல்லா ஒரு வாசம் வர்ற வரைக்கும் அப்படியே ஃப்ரை பண்ணிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்துட்டேன். இன்னுமே ஒரு ரெண்டு நிமிஷம் அதே மாதிரி வறுத்தோம்னா கொஞ்சம் நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிடும். இன்னும் ஒரு டூ மினிட்ஸ் வறுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு நல்ல ஒரு கமகமன்னு ஒரு ஸ்மெல்லோட அந்த மாவு வந்து வறுபட்டு ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஒரு நாலு நிமிஷத்துக்கு பக்கமாக நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாவை வறுத்துருக்கிறேன். இது ஒரு நல்ல ஒரு வாசனையோடு ரெடியாக இருக்குது. இப்போ இந்த மாவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்த போகிறோம். ரொம்ப அதிகப்படியான நெய் தேவையில்லைங்க. ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் சேர்த்தாவே போதுமானது. அதில் நான் இப்போ வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு அப்புறம் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். இப்போ இன்னுமே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் பக்கமாக அந்த மாவை ஒன்றா சேர்த்து கிளறிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு பக்கமாகவே நான் நல்லா சேர்த்து பெசறிட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி கிளறும் பொழுது இது எப்படி கிடைச்சிருக்கு பாருங்கள். முதல்ல வந்து ஒரு மாவாக இருந்துச்சு இல்லையா, இப்போ நல்லா ஒரு பதத்துக்கு இந்த மாவு கலவை கிடைச்சிருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்த போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நம்ம கிளறிக்கலாம். நெய் அதிகம் சேர்த்த வேண்டியது இல்லைங்க. அதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு பால் சேர்த்து கிளறும்போது ஒரு நல்ல பக்குவம் நமக்கு கிடைக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக செய்யலாம். ரொம்ப ஹெல்த்தியானது கூட. கடலை மாவு மட்டும் இல்லாமல் நம்ம கோதுமை மாவும் சேர்த்து செய்கிறதுனால நல்ல ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இந்த மாதிரி பாலோடு ஒன்று சேர்த்து பிசைஞ்சாச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சரில் மாவு கிடச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை தனியாக எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு பாருங்கள் பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஒன்று சேர்ந்து கிடச்சிருக்கு இல்லைங்களா? இந்த மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் இதில் நான் வந்து ஒரு ஒன்றே கால் கப் அளவுக்கு பொடி பண்ணி வச்சுருக்கிற சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப், ஒன்றே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கேங்க. இதை சேர்த்துட்டு நல்லா நம்ம கலந்து விட்டலாம். பாருங்கள், மாவை நல்லா ஒன்று சேர்த்து பிசைஞ்சிட்டோம். எவ்வளோ ஒரு அருமையான ஒரு பதத்துக்கு கிடச்சிருக்கு பார்த்தீங்களா? நல்லா சேர்த்து நம்ம வந்து பெசரியாச்சு. இது பார்த்தோம், அந்த மாவு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாங்க பாருங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பதத்தில் இருக்குது இல்லையா? இந்த மாதிரி தாங்க ஒரு அருமையான ஒரு பதத்தில் இருக்குது. இப்போ இந்த மாவு கலவையை ஒரு பிளேட்டில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் அந்த மாவு கலவையை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பரப்பி விட்டுறலாம். சும்மா ஒரு குறைவான ஒரு நெய்யில் ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பர்ஃபி ஐட்டம் ரொம்ப குயிக்காகவே பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து ரொம்ப சிம்பிளாக செய்ய முடியும். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். எல்லாம் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிடலாம். இது வந்து ஒன் மந்த் வரைக்கும் அப்படியே கெட்டு போகாமல் அப்படியே இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பரப்பி வச்சுட்டோம். இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நாம் வந்து இதை பீஸ் போட்டுடலாம்.
பாருங்கள், ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபி. எவ்வளோ வந்து ஒரு சாஃப்டாக நல்லா ஸ்மூத்தாக ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டோட ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். எவ்வளோ ஒரு சாஃப்டான ஒரு பர்ஃபி பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாம். நல்ல ஒரு சூப்பர் ஸ்ட்ரக்சரோட ரொம்ப ஒரு மிருதுவாக இருக்கு இல்லையா? இதை நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு ரொம்ப ஒரு மிருதுவான ஒரு பர்ஃபி ஐட்டம் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள்.
பாருங்கள், ரொம்ப சுவையான ஒரு பர்ஃபி ஐட்டம். சும்மா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சே ரொம்ப குயிக்காக, அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஐட்டம் செஞ்சுருக்கோம். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.